عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது துல் ஹஜ் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் மாணவ செல்வங்கள் மாணவ செல்வங்களுக்கான சில உபதேசங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்வதுதான் உங்களுடைய உல சீர்திருத்தத்துக்கான ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நல்ல விடயத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, நல்ல பண்புகளை தன்னகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கக்கூடிய பண்பு என்பது ஒரு நல்ல மனிதர்களுடைய பண்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே அறிவு என்பது அந்த அறிவுடையவனை ஒரு உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு விடயமாக இல்ம் அறிவு இருக்கின்றது. அறிவு இருக்கின்ற போது அறிவுடையவன் கௌரவப்படுத்தப்படுகின்றான். அவன் மக்களுக்கு மத்தியிலே ஒரு பயனுள்ள மனிதனாக காட்டப்படுகின்றான். எவன் ஒரு மனிதன் அறிவை விரும்புகின்றானோ, மார்க்க கல்வியை படிக்க வேண்டும் என்று நேசம் கொள்கின்றானோ, அவனை சூழ சிறப்புங்கள் சிறப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் நல்லதாக அமைந்துவிடும். முசைனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், எவன் ஒரு மனிதன் அல் குர்ஆனை படிக்கின்றானோ அவனுடைய பெருமதி மிகவும் கனதியானதாக மாறிவிடும். எவன் மார்க்க சட்ட விழுமியங்களை பார்க்கின்றானோ அவனுடைய பெருமானங்கள் அழகியதாக மாறிவிடும். எவன் ஹதீஸ் கலையை எழுதுகின்றானோ அவன் முன்வைக்கின்ற அத்தாட்சிகள் ஆதாரங்கள் மிகவும் உறுதியானதாக மாறிவிடும். எவன் மொழியிலே ஒரு மொழி திறனை அதிலே பாண்டித்யம் பெற வேண்டும் என்று முயற்சிக்கின்றானோ அவனுடைய போக்குகள் மென்மையானதாக மாறிவிடும். எவன் கணக்கியலிலே அவன் அதிலே முன்னேறி செல்கின்றானோ அவனுடைய சிந்தனைகள் அவனுடைய பார்வைகள் விரிவானதாக விளக்கமானதாக மாறிவிடும். எவன் இந்த அறிவு மூலமாக தன்னை பாதுகாத்து கொள்ளவில்லையோ அவனுக்கு எந்த பிரயோஜனம் அவனுக்கு கிடைக்கப் போவதில்லை. எனவே ஒரு சமூகத்துடைய கௌரவம், ஒரு சமூகத்துடைய உறுதித்தன்மை என்பது அந்த சமூகத்துடைய அறிவின் பெருமதியை கொண்டுதான் கணிக்கப்படுகின்றது. ஒரு நாட்டிலே சட்டம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால், ஒரு நாட்டிலே நிர்வாகம் உறுதியாக நடைபெற வேண்டும் என்றால், அங்கே பேனாக்கள் ஊடாக சட்டங்கள் எழுதப்பட்டிருக்கும். அந்த சட்டங்கள் தான் அந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் ஒரு உறுதிமிக்க ஸ்திரத்தன்மையுள்ள சமூகமாக மாற்றுகின்றது. அன்பார்ந்தவர்களே, வெறுமனே நாம் வாள்களின் மூலமாக ஒரு நாட்டை ஆட்சி செய்துவிட முடியாது. ஆனால் ஞானத்தின் மூலமாகத்தான், மதிநுட்பத்தின் மூலமாகத்தான் ஆட்சியை சீராக முறையாக செய்யலாம். மனிதர்கள் அவர்களுக்கு மத்தியிலே நீதமாக நடக்கும் காலமெல்லாம் அவர்களுக்கு மத்தியிலே சிறப்பு இருக்கும். எப்போது அநியாயமாக இரத்தம் ஓட்டப்படுகின்றதோ அங்கே நாம் பல குளறுபடிகளையும் நிம்மதியற்ற தன்மைகளையும் ஸ்திரத்த தன்மைக்கு புறம்பான விடயங்களையும் கண்கூடாக நாம் பார்க்கின்றோம். எனவே அறிவை நீ வளர்த்து கொண்டு ஒரு உயர்ந்த இடத்துக்கு சென்று ஒரு சங்கையானவனாக கௌரவமானவனாக இருக்க வேண்டும். அறிவு என்பது பல பிரச்சனைகள் குழப்பங்கள் வரும்போது அதற்கு தீர்வாக இருக்கும். தனிமையில் இருக்கும்போதோ நமக்கு மன நிம்மதியை தரும். சமூகத்திலே இருக்கின்ற போது ஒரு கௌரவத்தையும் தேடித்தரும். எனவே அறிவு என்பது ஒரு பெருமதியான விடயம். அதனை வளர்த்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு மாணவ செல்வங்களுக்கான சில உபதேசங்களை இமாம் அவர்கள் கூறினார்கள். கல்வியிலே ஒரு புதிய ஆண்டை நாம் தொடர்ந்திருக்கின்றோம். பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அதன் வாயல்களை திறக்கின்றன. எனவே கல்வியை தேட வேண்டும் என்று விருப்பத்துடன் ஆசையுடன் நீங்கள் உங்களது பயணத்தை தொடங்க வேண்டும். அந்த ஆசையும் அந்த ஆர்வமும் தான் உங்களது கல்வியை இலகுவாக ஈட்டித் தருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். எனவே பாடசாலைக்கு சென்றால், பல்கலைக்கழகங்களுக்கு சென்றால் அறிவை தேட வேண்டும் என்று அறிவியல் இல்லங்களிலே நாம் மனம் திறந்த நிலையிலே அதனை கற்பதற்காக நாம் ஈடுபட வேண்டும். என்னென்ன சிரமங்களை மேற்கொண்டாவது அதனை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சி நமக்கு தொடர வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதன் சோம்பேறியாக இருப்பான் என்றால் அறிவிலே ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துவிட முடியாது. எனவே அவன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், சிரமங்களை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அறிவிலே ஒரு உயர்ந்த நிலைத்தை அடைந்து கொள்ளலாம். சோம்பலை விட்டுவிட்டு அறிவை அடைந்து கொள்வதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மாணவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதனை விட்டுவிட்டு சோம்பேறிகளாக பொடுபோக்காக இருந்து காலம் கடந்ததற்கு பின்னால், அறிவிலே ஒரு பிந்திய நிலைக்கு வந்ததற்கு பின்னால் நான் படித்திருக்கலாமே, முயற்சி செய்திருக்கலாமே என்று அங்கலாய்ப்பதில் எந்த பிரயோஜனத்தையும் அடைந்து கொள்ளப் போவதில்லை. எனவே அம்பெய்வதற்கு முன்னால் நாம் ஒரு குறிக்கோளுடன் அதனை நாம் எறிய வேண்டும். எனது இலக்கு, எனது இலட்சியம், இதனை அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கு இருக்கும் என்றால் அதனை தொடர்ந்து அதற்காக முயற்சிகளை செய்கின்ற போது இன்ஷா அல்லாஹ் அதனுடைய உண்மையான நிலையை அடைவதற்கு அந்த முயற்சிகள் ஒரு காரணமாக இருக்கும். மாணவர்களே, நீங்கள் பாடசாலைக்கு அதிகாலையிலே நேர காலத்துடன் செல்லுங்கள், தாமதமாக சென்றுவிட வேண்டாம். காலையிலே செல்வதென்பது, அதிகாலையிலே புறப்படுவதென்பது பரக்கத், அபிவிருத்தியும் உணவு வாழ்வாதாரங்களும் வெற்றியும் அல்லாஹுடைய அருளும் கிடைப்பதற்கு காலையிலே புறப்படுவதென்பது ஒரு காரணமாக இருக்கின்றது. திருமிதியிலே பதியப்பட்ட ஒரு ஹதீஸ், சஹர் அல் காமிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா, எனது சமுதாயத்திலே அதிகாலையிலே புறப்பட்டு செல்லக்கூடியவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, யுத்தத்துக்காக ஒரு படையை அனுப்புவதென்றாலும் அதிகாலை வேளையிலே அந்த படையை ஆயத்தம் செய்து அவர்கள் அந்த படையை அனுப்பி வைப்பார்கள். சஹர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வியாபாரியாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் வியாபாரத்துக்காக பயணங்களை மேற்கொள்கின்ற போது அதிகாலையிலே அந்த பயணத்தை மேற்கொள்வார்கள். இதன் காரணமாக அவர்கள் பெரும் செல்வந்தராக மாறி அவர்களுடைய பொருளாதாரத்திலே பல அபிவிருத்திகளை பெற்று அவர்கள் வெற்றி அடைந்ததை வரலாறுகளிலே காணலாம். அதே நேரத்திலே அதிகாலையிலே புறப்படுகின்ற போது ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் புறப்படுகின்ற போது அது நமது வெற்றிக்கான முதல் படியாக இருக்கின்றது. நாம் ஃபஜ்ர் தொழுகையுடன் நமது வேலைகளை ஆரம்பிக்கின்ற போது அன்றைய பொழுது நமக்கு இனிமையானதாக, ஒரு மகத்துவமானதாக அந்த நாள் நமக்கு அமைந்துவிடும். எனவே காலையிலே ஃபஜ்ர் தொழுகையை தொழுது காலை திக்ருகளை கூறி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரி நபி அவர்கள் என்னென்ன காலை ஔராதுகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அவைகளை கூறி நமது பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் பயணங்களை மேற்கொள்வோம் என்றால் அது அறிவு பயணமாக இருந்தாலும் வாழ்வாதாரத்தை தேடிச் செல்லக்கூடிய வியாபார நோக்கமாக இருந்தாலும் அங்கே நமக்கு ஒரு மகிழ்ச்சி, தனிமையிலே ஒரு கண்குளிர்ச்சி, உள்ளத்துக்கு நிம்மதி, நமது உடலுக்கு ஒரு உற்சாகம், ஒரு சக்தியையும் அது தருவதோடு மாத்திரம் நின்று விடாமல் ஷைத்தானிடந்து வரக்கூடிய தீங்குகளுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எவனொரு மனிதன் அதிகாலையிலே புறப்பட வேண்டும் என்று தொழுகையை தொழுதுவிட்டு காலை திக்ருகளை ஓதிவிட்டு புறப்படுகின்றானோ அவனுடைய கருமங்கள் எல்லாம் இலகுவாக அமைந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையை அவன் அடைந்து கொள்வான். அதே நேரத்திலே சோம்பேறியாக தொழுகையை விட்டுவிட்டு தாமதமாக புறப்படக்கூடியவர்கள் அங்கே அவர்கள் இலட்சியத்தை அடைந்து கொள்ள முடியாத துர்ப்பாக்கியசாலிகளாக, நஷ்டவாளிகளாகத்தான் மாறிவிடுவார்கள். அதனை தொடர்ந்து தொடராக வாழ்விலே பல கவலைகளையும் துன்பங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சோம்பேறியாகத்தான் அவன் மாறிவிடுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எப்போது நாம் சோம்பேறிகளாக, நாம் தான் தோன்றித்தனமாக எல்லா விடயங்களிலும் பிறகு பிறகு என்று பிற்படுத்தி செல்வோமோ, வெற்றியை நாம் வெற்றியின் இலக்கை இழந்தவர்களாக நாம் மாறிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அதிகாலையிலே புறப்பட வேண்டும் என்றால், அறிவை தேட வேண்டும் என்றால், வியாபாரத்திலே வெற்றியை லாபத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் பொறுமையை நாம் ஒரு பண்பை, பொறுமை என்ற பண்பை நாம் தன்னகத்தே வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எப்போது பொறுமையை நாம் சுமந்தவர்களாக பொறுமையாக சிரமங்களை மேற்கொண்டு முயற்சிகள் செய்கின்றோமோ, நமக்கு வரக்கூடிய எல்லா தடைகளும் தவிடுபொடியாகி திறக்கப்பட்டு வெற்றி வாயில்கள், மகிழ்ச்சியுடைய வாயில்கள் நமக்கு திறப்பதற்கு ஒரு காரணமாக அது அமைந்துவிடும். ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் உறங்குவது ஒரு அனுமதிக்கப்பட்ட விடயமாக இருந்தாலும் கூட, அவ்வாறு உறக்கத்தை தவிர்த்து பொறுமையாக இருந்து நாம் நமது அறிவு பயணங்களை, நமது இன்னொரு பயணங்களை மேற்கொள்வோம் என்றால், அது நமது வாழ்வின் வெற்றி இலக்கை அடைவதற்கு ஒரு ஆரம்பமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் மாணவ செல்வங்கள் கைலூலா தூக்கத்தை அவர்கள் பழக்கப்படுத்திக் கொள்வது அவர்களுடைய உற்சாகத்தை, அவர்களுடைய உடலிலே உள்ள ஒரு சுறுசுறுப்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கீலு ஃபஇன்ன ஷயாத்தீன லா தகீலு. நீங்கள் கைலூலா, அதாவது பகல் நேரத்திலே அந்த தூக்கத்தை நீங்கள் தூங்குங்கள், ஷைத்தான் என்பவன் அந்த நேரத்திலே உறங்கி ஓய்வெடுக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே பகல் வேளையிலே நாம் சொற்ப நேரம் தூங்குவது என்பது நாம் காலையிலே மிகவும் சிரமப்பட்டு அந்த சிரமத்திலே இருக்கின்ற அந்த மூளைக்கும் உடலுக்கும் ஒரு ஓய்வை தரக்கூடியதாகவும், அதற்கு பின்னால் பாடங்களை மீட்டுகின்ற போது மூளைக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை தரக்கூடியதாகவும் இந்த தூக்கம் அமையும். எனவே கைலூலா தூக்கத்தை தூங்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று இரவிலே அதிகமாக விழித்திருவதை விழித்திருப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இரவிலே முழித்திருப்பதென்பது தேவையற்ற விடயங்களிலே இரவை கழித்து நாம் விழித்திருப்பதென்பது நமது பொன்னான பல சந்தர்ப்பங்களை இழப்பதற்கு அது ஒரு காரணமாக இருந்துவிடும். நமது உள்ளத்தையும் உடலையும் அது சீரழித்து விடும். எனவே உங்களது பார்வையையும் அது இழக்கச் செய்துவிடும். எனவே இரவிலே அதிகமான நேரங்கள் தேவையற்ற முறையிலே விழித்திருப்பதை நீங்கள் எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று இரவிலே நேர காலத்துடன் தூக்கத்துக்கு செல்ல வேண்டும். அதிகாலையிலே நேர காலத்துடன் எழும்ப வேண்டும். இரவிலே நேர காலத்துடன் உறக்கத்துக்கு சென்றால் காலையிலே எழும்புவதென்பது மிகவும் இலகுவானதாக அமைந்துவிடும் அமைந்துவிடும். எத்தனையோ மாணவர்கள் இரவிலே தேவையற்ற முறையிலே விழித்திருந்து காலையிலே சோம்பேறிகளாக எழுந்து கல்வியை இழந்து வாழ்வை பாழாக்கிய எத்தனையோ கவலைக்குரிய சம்பவங்களை நாம் கேள்விப்படுகின்றோம். மாணவர்களே, நீங்கள் உங்களுடைய கல்வி பயணத்திலே ஒழுக்கத்தை நீங்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்கமாக இருப்பதென்பது, நிதானமாக இருப்பதென்பது உங்களுடைய அறிவு பயணத்துக்கு அது முக்கிய ஒரு உதவியாளனாக இருக்கும். படித்து தரக்கூடிய ஆசிரியர்களையும் அங்கே இருக்கக்கூடிய ஒழுங்குமுறைகளையும் கட்டாயமாக பின்பற்றி அதனை ஒழுங்குமுறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். பாடம் பாடசாலையிலே கொடுக்கப்படுகின்ற அந்த பாட விதானங்களை தொடர்ந்து அதனை பின்பற்றி படர் படிப்பதும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் படைத்தவனான அல்லாஹை அஞ்சிக் கொள்வதும் உங்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, எனவே நீங்கள் அறிவை தேடிக்கொள்ளுங்கள். அது உங்களுடைய கட்டுச்சாதனங்களாக இருக்கும். ஒழுக்கமாக நீங்கள் இருந்து பழகுங்கள், உங்களுக்கு அது பாதுகாவலனாக இருக்கும். எப்போது ஒரு மனிதன் ஒழுக்கத்தை பின்பற்றி வாழ்கின்றானோ அவன்தான் மனிதனின் முழுமையான முழுத முழுமையான மனிதனாக கருதப்படுவான். அவ்வாறு இருக்கின்ற போது எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவனுடைய ஒழுக்கம் அவனுக்கு பணிவை கொடுக்கும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு மகத்துவ மிக்கவனாக, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நிதானமிக்க மனிதனாக அந்த ஒழுக்கம் அவனை மாற்றும். அதே போன்று எல்லா சந்தர்ப்பத்திலும் கடுமையான கோபத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையிலும் கூட அதனை கட்டுப்படுத்தக்கூடிய நிதானமாக இருக்கக்கூடிய பண்பை அந்த ஒழுக்கம் கொடுக்கும். அவன் மக்களுக்கு மத்தியிலே ஒரு நல்ல பண்புடையனாக கருதப்படுவதோடு மாத்திரம் நின்று விடாமல் அந்த ஒழுக்கம் உடையவரிடத்திலே கெட்ட பண்புகளை காண முடியாது. எனவே கெட்டவர்களை சேர்ந்து நடக்க வேண்டாம். அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அவர்களுடன் உங்களுடைய இருப்பிடங்களையோ அல்லது நேரத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு மஜ்லிசுகளாகவோ அவர்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அவர்கள் உலகத்தின் பால்தான், பணத்தின் பால்தான் உங்களை அழைத்து செல்வார்கள். எனவே இவ்வாறான உலக மோகம் கொண்டவர்களுடன் நீங்கள் அதிக நேரத்தை நீங்கள் கழித்துக் கொள்ள வேண்டாம். அவ்வாறு நீங்கள் கழிப்பீர்கள் என்றால் மடையர்களுடன் சேர்ந்து நீங்களும் உங்களுடைய கௌரவத்தை இழந்து கெட்டவர்களாகத்தான் நீங்கள் மாறிவிடுவீர்கள். அவ்வாறு அவர்களுடன் அடிக்கடி நீங்கள் கலந்து இருக்கின்ற போது பாவங்களை செய்கின்ற போது அது பாவங்கள் என்பதை கூட துச்சமாக மதிக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். எவன் ஒரு மனிதன் சங்கையவனாக கௌரவமானவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றானோ ஹராமான எல்லா விடயங்களையும் தவிர்ந்து கொள்வான். அவ்வாறு ஹராமான விடயங்களை தவிர்ந்து கொண்டால் அவனுடைய பார்வைகள், நடவடிக்கைகள், பேச்சுக்கள் அனைத்தும் ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும் பாதுகாப்பு பெற்றதாக ஒரு நல்ல நிலையிலே இருக்கும் என்பதாக இமாம் அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள். எதனை செய்துவிட்டாலும் அடிக்கடி நாம் பாவங்கள் நிகழ்ந்து விட்டால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நாம் நமது பாவ கரைகளை துப்புரவுப்படுத்தி சுத்தமாக்கி இறையன்பை பெற்றவர்களாக நாம் மாற வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையான ஈடேற்றம் பெற்ற மனிதன் யார் என்றால் பிறருக்கு வரக்கூடிய துன்பங்கள், பிறருக்கு வரக்கூடிய அசௌகரியமான நிலைகள், இவைகளை பார்த்து படிப்பினை பெறக்கூடிய மனிதன்தான் உண்மையான ஈடேற்றம் பெற்றவனாக இருப்பான். அதே நேரத்திலே மாணவ செல்வங்களே, உங்களுக்கு மத்தியிலே குரோதங்களை வளர்த்து கொள்வது, நான் நல்லவனாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிலையை இல்லாமலாக்கிக் கொள்வது, இவைகளிலே நாம் உறுதியாக செயல்பட வேண்டும். ஒரு மனிதன் ஆடை அலங்காரத்தின் மூலமாக சமூகத்திலே கௌரவப்படுத்தப்படுவதல்ல, உண்மையிலே அவன் அறிவுடையவனாக ஒழுக்கமுடையவனாக இருப்பதுதான் அவன் சமூகத்துக்கு மத்தியிலும் மார்க்கத்திலும் ஒரு பெருமதியானவனாக கருதப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். உங்களது நாவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளில் நாவு என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே பேசுவதென்றால் தெளிவான வார்த்தைகளை பேசுங்கள். அவ்வாறு முடியவில்லை என்றால் வாய்மூடி மௌனிகளாக இருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாரையும் குறை கூறுவதற்கோ அல்லது குறை கூறப்படக்கூடிய விடயங்களை கேட்பதற்கோ நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டாம். அடிக்கடி மற்றவர்களை பிறரை ஏசுவது, அதே போன்று நல்லவர்களை குத்தி காட்டுவது, அல்லாஹ் மறைத்த குறைகளை சமூகத்திலே பகிரங்கப்படுத்துவது, இது போன்ற விடயங்களை எல்லாம் நீங்கள் ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தவன் அனைத்தையும் அறிந்திருக்கின்றான். அவன் மறைத்த குற்றங்களை நீங்கள் பகிரங்கப்படுத்துவதற்கு நீங்கள் ஒருபோதும் முயற்சிக்க வேண்டாம். பிறருடைய விடயங்கள் கூறப்படும் போது அழகான அவர்கள் நல்ல விடயங்களை மாத்திரம் கூறுங்கள், குறைகளை கூற வேண்டாம். சோம்பேறிகளுடன் தோழமைத்தன தோழமைத்தனத்தை நீங்கள் வெற்றுக்கொள்ள வேண்டாம். எப்போது நீங்கள் சோம்பேறிகளுடன் சேர்ந்து நடக்கின்றீர்களோ அவர்களுடைய வாழ்வு பாழாகி கவலைப்படக்கூடிய எத்தனையோ சம்பவங்களை நாம் கேள்விப்படுகின்றோம். எனவே நல்லவர்களுடன், உற்சாகம் உள்ளவர்களுடன், ஒழுக்க விழுமியங்களை பேணக்கூடியவர்களுடன் உங்களுடைய தொடர்புகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் அறிவை பெற்று பெற்றுக்கொள்வதென்பது உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்வுக்கும் நீங்கள் எதிர்காலத்திலே மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கும். வாழ்வாதாரங்களை தேடுவதற்கும் அந்த அறிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே அறிவை தேடுங்கள். அறிவை தேடுகின்ற போது நீங்கள் சிறியவர்களாக இருந்தால் அந்த அறிவு உங்களை நெறிப்படுத்தும். பெரியவர்களாக இருந்தால் உங்களை சமூகத்திலே முன்னேறச் செய்யும். உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், தனது மகனுக்கு கூறுகின்ற போது, எனது சிறிய மகனே, அன்பு மகனே, மார்க்கத்தை நீ தேடி படிப்பீராக, மார்க்கத்தை தேடுவதிலே நீ முயற்சிப்பீராக. சிறியவனாக இருக்கும்போது உன் மூலமாக பயனில்லாமல் இருந்தாலும் நீ பெரியவனாக இருக்கின்ற நிலையிலே அறிவுடையவனாக இருந்தால் அது உன்னை பிறருக்கு தேவையுடையதாக ஆக்கும் என்று உபதேசம் செய்வார்கள். அறிவை தேடுவதென்பது ஒருபோதும் நமக்கு பாதகமானதாக இருக்க மாட்டாது, எப்போதும் நமக்கு உதவியாக இருக்கும் என்பதை தனது மகனுக்கு உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபதேசமாக கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, மாணவர் செல்வங்களே, நீங்கள் பாடசாலைகளை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அங்கே அறிவு மரங்களை, அறிவு பயிர்களை நட வேண்டிய இடமாக அந்த பாடசாலைகள் இருக்கின்றன. எனவே பாடசாலைகளை நீங்கள் ஒருபோதும் விட்டுவிட வேண்டாம். அங்கே பாடசாலைக்கு சென்றால் பாட புத்தகங்களை நீங்கள் நல்ல முறையிலே படிக்க வேண்டும், அதனை மீளாய்வு செய்ய வேண்டும், அதிலே ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும், வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், தேவையான விடயங்களை மனனம் செய்ய வேண்டும். இது போன்ற விடயங்களை ஒருபோதும் பின்னிற்க வேண்டாம். அது உங்களுடைய அறிவு பயணத்துக்கான வெற்றிக்கான ஒரு வழியாக அமையும். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் இருபது ஆயிரம் புத்தகங்களுக்கு மேலால் அதனை படித்திருக்கின்றேன். அதனை தேடுகின்ற போது, அதனை படிக்கின்ற போது, அதனை வாசிக்கின்ற போதெல்லாம் அவைகள் எனக்கு ஒரு முன்னேற்றத்தை தந்து கொண்டே இருக்கும் என்ற செய்தியை அவர்கள் கூறுகின்றார்கள். வாசிக்க வாசிக்க, படிக்க படிக்க அறிவிலே ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு தெளிவையும் தரும் என்பதாக இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், சோம்பேறித்தனங்களை விட்டொழிக்க வேண்டும். புத்தகங்களை படிப்பது, எழுதிய புத்தகங்களை வாசிப்பது, இவைகளை அடிக்கடி நாம் தொடராக நாம் முயற்சி முயற்சி செய்து அதனை மீளாய்வு செய்து கொண்டே இருப்பது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. முன்னோர்களுடைய வரலாறுகளை நாம் பார்ப்போம் என்றால் கல்வியிலே ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தவர்களெல்லாம் எத்தனையோ சிரமங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ துன்பங்களை சுமந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இன்று சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய அறிஞர்களாக, இமாம்களாக போற்றப்படக்கூடியவர்களாக இருப்பவர்களை வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, இலா மதா தத்லுபுல் இல்ம், மார்க்க கல்வியை எதுவரைக்கும் தேட வேண்டும் என்று இமாம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர்கள் கூறுகின்றார்கள், மினல் மஹ்பரதி இலல் மக்பரா, பிறப்பிலிருந்து மன்னரை வரும் வரை நாம் கல்வியை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற செய்தியை அந்த இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரத்திலே கல்வியை தேடுகின்ற போது நிதானம், அமைதியான போக்கு, அவசர தன்மையை நாம் தவிர்த்து கொள்வது, எல்லா நிலைகளிலும் அமைதியையும் மென்மையையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது ஒரு முக்கியமான வேண்டப்பட்ட விடயமாக இருக்கின்றது என்று இமாம் அவர்கள் உபதேசம் செய்துவிட்டு, வாகனங்களை ஓட்டுகின்ற போது, அதிகாலை நேரத்திலே பாடசாலைகளுக்கு புறப்படுகின்ற போது, வாகனத்தை ஓட்டுகின்ற போது தொலை தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துவது என்பது மிகவும் பாரதூரமான ஒரு ஆபத்தான விடயமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் வாகனத்தை ஓட்டுகின்ற போது நீங்கள் தொலை தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உங்களை அழிப்பதற்கும் மரணத்தை எட்டிக்கொள்வதற்கும் அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே இது போன்ற விடயங்களை நீங்கள் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாதையிலே செல்கின்ற போது, வாகனத்திலே புறப்படுகின்ற போது தேவையின் நிமித்தம் தொலைபேசியை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் பாதையோரமாக வாகனத்தை நிறுத்தி அந்த தொலைபேசிக்கு பதிலளித்துவிட்டு உங்களுடைய பயணத்தை தொடருவதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு அவசரப்பட்டு நீங்கள் இந்த தொலைபேசிக்கு நீங்கள் விடையளித்து உங்களையும் மாய்த்து உங்களது குடும்பத்தினர்களையும் கவலையில் ஆழ்த்த வேண்டிய ஒரு இக்கட்டான கவலையான நிலை வருவதற்கு முன்னால் இந்த தொலைபேசியை பாவிப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று பொதுவாக அனைவருக்கும் உபதேசம் செய்துவிட்டு இரண்டாவது குத்பாவிலே இமாம் அவர்கள் மாணவ செல்வங்களுக்கு கூறினார்கள், நீங்கள் மாணவர் செல்வங்கள் பாடசாலையிலே யார் உங்களுக்கு ஆசிரியர்களாக இருக்கின்றார்களோ, முஅல்லிம்களாக இருக்கின்றார்களோ அவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு கட்டாயமாக இருக்கின்றது. எவ்வாறு நீங்கள் ஆசிரியர்களை கௌரவப்படுத்துகின்றீர்களோ அது உங்களுடைய அறிவு பயணத்தின் முன்னேற்றத்திற்கு ஒரு காரணியாக இருக்கும், உங்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லும். அதே போன்று அறிவை போதிக்கக்கூடியவர்கள், அறிவுடையவர்களை கௌரவப்படுத்துவது, அவர்களுக்கு நன்றி கூறுவது என்பது நன்மக்களுடைய நல்லவர்களுடைய பண்பாக இருக்கின்றது. அதே நேரத்திலே மாணவர்கள் பாடசாலையிலே கல்விக்கூடங்களில் இருக்கின்ற போது சக மாணவர்களுடன் நல்ல முறையிலே பழக வேண்டும். அறிவையும் அறிவுடையவர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும். உமர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் மார்க்கத்தை தேடுங்கள், மார்க்கத்தை படியுங்கள், மார்க்கம் உடையவர்களுக்கு அல்லாஹ் கௌரவத்தை வைத்திருக்கின்றான். கல்வியை பெற்று மனிதர்களுக்கு அதனை படித்துக் கொடுங்கள், அதனூடாக உங்களுக்கு கௌரவமும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் அறிவிலே ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்துவிட்டால் தான் தோன்றித்தனமாக பெருமைத்தனம் கொண்டு ஒருபோதும் உன்னை நீ நீ ஷைத்தானுடைய வலைக்கு உட்பட்டதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டாம். பெருமையை நீ ஒட்டுமொத்தமாக உன்னிடத்திலிருந்து விட்டுவிட வேண்டும். அறிவை தந்தவன் அல்லாஹ், மார்க்கத்திலே விளக்கத்தை தந்தவன் அல்லாஹ் என்ற அந்த உணர்வுடன், நன்றி உணர்வுடன் இருப்பதற்கு நீ பழகிக்கொள்ள வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உமர், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் கூறிய ஒரு செய்தியை கூறுகின்ற போது, லைஸ மின்னா மன் லம் யர்ஹம் ஸகீரனா வ யுவக்கிர் கபீரனா, சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டாதவனும் பெரியவர்களை கௌரவப்படுத்தாதவனும் எங்களை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அறிவு என்பது ஒரு பெருமதியான விடயமாக இருக்கின்றது. அந்த அறிவை பெற்றுக்கொள்வதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டுமோ, என்னென்ன சிரமங்களை மேற்கொள்ள வேண்டுமோ அதில் ஒருபோதும் பின்னிற்க வேண்டாம். எனவே இந்த அறிவை தேடுகின்ற போது முயற்சிகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே கல்வி ஊட்டக்கூடிய ஆசிரியர்களை கௌரவப்படுத்துவது, அவர்களை மகிமைப்படுத்துவதிலே ஒருபோதும் நீ பின்னின்று ஷைத்தானுக்கு கட்டுப்பட வேண்டாம். எனவே ஆசிரியர்களையும் கௌரவப்படுத்தி மாணவர்களுடன் நல்ல முறையிலே பழகி அறிவை தேடி பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல அறிவாளியாக நீங்க மாற வேண்டும் என்று இமாம் அவர்கள் ஒரு உருக்கமான உபதேசத்தை செய்தார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாமும் அறிவை கற்று நமது குழந்தைகளையும் அறிவை தேடக்கூடிய ஒரு நிலையை கொடுத்து முறையாக ஒழுக்கத்துடன் வளர்த்து ஆளாக்கி அறிவாளியாக விட்டு செல்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.